இப்போது தேங்குழல் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து இந்த சின்ன கப்புனால் தேங்குழலுக்கு பச்சை உளுத்தம் பொடி பண்ணிக்கணும். மிஷினில் களைஞ்சி உணர்த்தின பச்சரிசி களைஞ்சி உணர்த்தின மாவு 5 கப்பு மாவுக்கு 1 கப்பு உளுத்த மாவு. இதுக்கு வந்து பச்சை உளுந்தை மிக்சியில் கூட கொஞ்சம் பொடி பண்ணிக்கலாம். இதில் வந்து 5 கப்பு, சின்ன கப்புனால 5 கப்பு அரிசி மாவு போட்டிருக்கேன். 1 கப்பு உளுத்த மாவு, பச்சை உளுந்தில் திரிச்ச மாவு போடுறேன். அப்புறம் அதுக்கு அளவான உப்பு போடுறேன். இந்த அளவுக்கு உப்பு போடுறேன். கொஞ்சம் ஜீரகம் போடுறேன். பெருங்காயத்தூள் போடுறேன். அப்புறம் கொஞ்சம் வெண்ணெய் போடுறேன். இதெல்லாம் சேர்த்து பிசைஞ்சுக்கிறோம். பச்சரிசி மிஷினில் அரைக்கணும். கிளஞ்சி உணர்த்தின மாவு அரைச்சிக்கணும். உளுத்தம்பருப்பு வந்து இதுக்கு பச்சை பொடி போடணும். வறுத்தது சீடைக்கு அந்த முள்ளு முறுக்குக்கெல்லாம் வறுத்த பொடி போடலாம். தேங்குழலுக்கு மட்டும் பச்சை உளுந்து மாவு போடணும். மிக்சியில் பொடி பண்ணிட்டேன். 5க்கு 1, 5 கப்பு அரிசி மாவுனாக்கா 1 கப்பு உளுத்த மாவு போட்டுண்டு ஜீரகம், பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்பு, வெண்ணெய் இதெல்லாம் போட்டு கெட்டியாக அந்த சொப்பில் வச்சு புளியிற மாதிரி பிசைஞ்சுக்கணும்.
Straight, you're doing one ball. I know, that's why I stop.
Krishna ஜெயந்திக்கு 5 வகை 7 வகை பட்சணம்னு பண்ணுவாள். அது போக பழங்கள்லாம் எல்லாம் வைப்பாள். நவாப்பழம், கொய்யாப்பழம், மாதுளம்பழம், விளாம்பழம், பேரிக்காய் அப்படின்னு எல்லா பழங்களும் வைப்பாள். அப்போது 5 வகை பட்சணம் பண்ணுவாள். இப்போ நான் உங்களுக்கு வெள்ளை சீடை, உப்பு சீடை பண்ணி காமிச்சேன். இப்போது தேங்குழல் புளிகிறேன். இதுக்கும் அதே போல் சலிச்சு எடுத்துட்டேன். மிஷினில் இருந்து நைஸாக வந்தாலும் கூட இப்போ 2 மாவுமே சலிச்சு எடுத்துட்டேன். பச்சை உளுத்தம்பருப்பை மிக்சியில் அரைச்சிட்டு அரிசி வந்து களைஞ்சி உணர்த்தி மிஷினில் திரித்து சலிச்சு இதெல்லாம் போட்டு பிசைஞ்சுக்கணும். 5க்கு 1. நம்ம எவ்வளோ நிறைய வேணும்னா பெரிய அளவு எடுத்துக்கலாம். எதுனாலும் 5 கப்பு அரிசி மாவு, 1 கப்பு உளுத்த மாவு.
களைஞ்சு உணர்த்தினது வந்து நேரில் வைக்கணுமா, வெயிலில் வைக்கணுமா?
நிழலில் காய போட்டால் போதும். வெளியில் வெயிலில் போகணுங்கிறதுல அரிசி களைஞ்சிட்டு வடிதட்டில் வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வேஷ்டி துணியில் போட்டு ஆற்றுல உள்ளே உணர்த்தினா போதும்.
அந்த மாவு மொத்தமாக அரைச்சி வச்சுட்டா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
மொத்தம் அரைச்சிட்டு எல்லா பசங்களுக்கும் எடுத்துக்கலாம். இது வெள்ளை சீடைக்கு மட்டும்தான் வறுக்கணும். மற்றபடி Thenkuzhal இது உப்பு சீடைக்கு மட்டும்தான் வறுக்கணும்.
உப்பு செடிக்கு. ம்.
மற்றதுக்கெல்லாம் வறுக்க வேண்டியதில்லை.
அடுப்பு பற்ற வச்சுன்றீங்களா?
பால் கவரு கட் பண்ணிட்டு அந்த பால் கவரு கட் பண்ணதை உள் சைடு வச்சு அப்படியே புழிஞ்சுக்கலாம். நம்ம அது மாதிரி பண்ணலாம். டைரெக்டாக அப்படியே புளியும்போது அந்த எண்ணெய் சூடு ஆவிப்பட்டு கை சூடாகும். சில பேருக்கு அந்த மாதிரி முடியாது. இந்த காலத்தில் பாட்டியெல்லாம் அந்த மாதிரி பண்ணுவா. இப்போல்லாம் முடியறதில்ல அந்த மாதிரி சூடு பட்டா. அதுக்காக இப்படி இது பண்ணிவிட்டு பேப்பரில் புழிஞ்சுட்டு எடுத்து போட்டுக்கலாம். இது கொஞ்சம் புளியிற வரலும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு இந்த பேப்பரில் வச்சு புழிஞ்சுட்டு பால் கவரில் வச்சு புளியலாம். பால் கவரு ஒரு கவரை ரெண்டாக கட் பண்ணிட்டு அந்த வெளியில் அந்த எழுத்து தெரியாத உள் சைடு வச்சுட்டு இப்படி புழிஞ்சுக்கணும். மாவு ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணி பிசைஞ்சுக்கிறேன். இது போல் இருந்தால் அவங்களுக்கும் அப்படி டைட்டாக அமுக்கி புளியறது கஷ்டமாக இருக்கும். இந்த Thenkuzhal துவாரம் கூட கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பிசைஞ்சுக்கலாம். எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம், இல்லை தண்ணி தெளித்து கூட பண்ணிக்கலாம். இந்த மாவு லூஸ் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டு பிசைஞ்சுக்கலாம். உங்களுக்கு அங்கே பச்சை உளுந்து போட்டதுனால எண்ணெய் பிடிக்காமையும் இருக்கும். மாவில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பிசைஞ்சுட்டா இது ரொம்ப டைட்டாக இருக்குது புளியறதுக்கு, அதனால் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பிசைஞ்சுக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு 5-6 Thenkuzhal புழிஞ்சு வச்சுட்டேன்னா அப்படியே எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இப்போது டைரெக்டாக அப்படி புளியறது உங்களுக்கு ரவுண்டாக வந்து இந்த கொஞ்சம் மாவு அதில் விழுந்தோடனே அப்படியே பொங்கிண்டு நுரைச்சின்னு வரும், சவுண்டு வேறு இருக்கும். அப்போ ஃபுல்லாக நம்ம ரவுண்டாக புழிஞ்சிட்டோமான்னு கூட தெரியாது. அதுக்காக இப்படி பேப்பரில் புழிஞ்சுட்டு எடுத்து போடலாம்.
இந்த சொப்பு கூட உடனே எடுத்துருங்க. இந்த மாவோட வச்சா அப்படியே பிடிச்சின்றோம். இப்படி எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம அடுத்த அப்படி புளியும்போது எடுத்துக்கணும். கையில் லைட்டாக அப்படி தண்ணி தொட்டுண்டு இதை எடுத்துடலாம். கையில் மாவு ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி போடணும். போட்டு ஒன்று போட்டு ஒன்று மேலே வர்ற மாதிரி வந்ததுக்கப்புறம் அடுத்தது இதே போல் போடணும். இல்லைன்னா எல்லாம் ஒன்றும் சேர்ந்தாப்புல சேர்ந்து ஒட்டின மாதிரி ஆகிடும். ஒன்று போட்டு கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் அடுத்தது எடுத்து போடலாம். இது வந்து சொப்பு நேராக வச்சு உங்களுக்கு புளிஞ்சு கையில் ஆவி படுறதை விட இந்த மாதிரி போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கம்பி அப்பம் குத்துற கம்பினால் கூட அது திருப்பி போட ஈஸியாக இருக்கும். அப்படி கூட பண்ணலாம். மாவு பச்சரிசி களைஞ்சி உணர்த்தி மிஷினில் திரிச்சுக்கணும். ஆற்றுலையே நிழலில் உணர்த்திக்கலாம், வெயில் கொண்டு போகணுங்கிறது இல்லை. நல்லா ஒரு வடித்தட்டில் வச்சு தண்ணி இல்லாமல் வடிய வச்சுட்டு வேஷ்டி துணியில் போட்டு உலர்த்திட்டு உணர்ந்ததுக்கப்புறம் அரிசி மாவை திரிக்கணும். திரித்து வந்த மாவை சலிச்சு எடுத்துக்கணும். நைஸாக மாவு இருந்தாலும் மிஷின் மாவு சலிச்சு எடுக்கணும். எதாவது கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் வெடிக்கிற மாதிரி இருக்கும், சலிச்சுக்கணும். அப்புறம் வந்து இதுக்கு தேங்குழலுக்கு வந்து பச்சை உளுத்தம் பொடி போடணும். அது கொஞ்சமாக அரைக்கிறதுனால நம்ம மிக்சியில் கூட பண்ணிக்கலாம். 5 கப்பு அரிசி மாவுக்கு 1 கப்பு உளுந்த மாவு போட்டிருக்கேன். உளுந்த மாவு போடணும். அப்புறம் ஜீரகம், பெருங்காயம், உப்பு, கொஞ்சம் வெண்ணெய் போட்டு பிசைஞ்சிருக்கேன். இது கொஞ்சம் இந்த வெள்ளையாக தான் இருக்கும். உளுந்து வந்து பச்சை உளுந்து போட்டிருக்கிறதுனால தேங்குழல் நல்லா வெளுப்பாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஓசை அடங்கினோடனே இந்த மாதிரி நொர நொறையாக வருது பாருங்க. இதெல்லாம் அமர்ந்தோடனே இது எடுத்துடலாம்.
உங்களுக்கு இந்த மாதிரி அப்பம் குத்துற கம்பியில் எடுத்துட்டீங்கன்னா ஃபுல்லாக எடுத்துட்டு எல்லாம் ஒன்றாவே போடலாம். எண்ணெய் ஜாஸ்தி வராமல் இருக்கும். அரிக்கரண்டியில் எடுத்து இப்படி இதுங்கிறத விட இப்படி வடி வச்சு ஈஸியாக எடுத்துக்கலாம். எல்லா பட்சணமுமே இந்த மாதிரி அப்பம் குத்துற கம்பினால் எடுக்கிறதும் ஒரு வசதியாக இருக்கும். Thenkuzhal வந்து இப்படி கொஞ்சம் வெளுப்பாக இருக்கணும், அதான் டேஸ்ட்டு கிடைக்கும். ரொம்ப செவக்க விட வேண்டியதில்லை. இந்த மாதிரி.